அடுத்த ஆடியோ ரிலீஸுக்கும் சீமானுக்கும் எந்த தொடர்பும் இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
திமுக காரன் இருக்காங்க.
சரி சார்.
அப்போ அவரு குரலை அவரும் நான் என் குரல் இல்லைன்னு சொல்கிறது இல்லை. அது எப்போ பேசுனது, அப்போ பேசுனது, எப்போ பேசுனது, அதை எப்படி அவங்க திமுக ஐடி விங்குக்கு போயிருக்குன்றது நமக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது.
ஆமா. ஏன் சார் ஒரு சைபர் கிரைம்ல கூட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் சீமான் சார்.
இல்லை, அவர் தான் ஆமாம் நான் தான் பேசினேன் இப்போ என்ன அப்படின்றாப்புல. ஃபோன் வந்து எப்படி போகுது, இதுதான் கேள்வி. இதுக்கு வந்து சீமான் தெளிவுபடுத்தணும்.
அவங்க வேட்பாளரா இவரே தேர்ந்தெடுத்து வேட்பாளரா நிக்க வச்ச ஒரு கேண்டிடேட் அவங்க. அப்படி இருக்கும் போது அவங்கள பத்தியே ஒரு விமர்சனத்தை அவர் முன் வைக்கிறாரு. ஆனா காளியம்மாளும் அமைதியா தான் இருக்காங்க, அவங்களும் ஒண்ணும் பேசுறது கிடையாது இதை பத்தி.
இது அதாங்க, அவர் வந்து கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கணுங்க.
சரி சார்.
செல்ஃபோன்லேருந்து போயிருக்குன்னு சொன்னால் எப்படி போச்சு, என்ன போச்சு, அது சம்மந்தப்பட்டவங்க யார் அது மூலியமாக போயிருக்குன்னு சொன்னால் அவங்க மீது நடவடிக்கை எடுத்தால் தான் இனி வருங்காலத்தில் இது போன்ற விஷயங்கள்லாம் வெளியே போகாது.
எல்லா தலைமையும் பேசுதுங்கிறீங்க, பேசுவாங்கங்கிறீங்க.
பேசுவாங்க, பேசுகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு திமுக தலைவர் கலைஞர் இருக்கும்போது சுப்புலட்சுமி ஜெகதீசனை வந்து அவ்வளோ அசிங்கமாக திட்டுவாராம்.
ம் சார், அண்ணன் தம்பின்னு அவர் தானே சொல்றாரு, சீமான் சார் தானே சொல்றாரு அண்ணன் தம்பின்னு.
அவர் சொல்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன், சரி நீ 10 தடவை சீமான் அண்ணன் அண்ணன் தம்பி தம்பின்றாப்புல, இவன் என்ன வானத்திலிருந்து குதித்த தேவதூதரா?
ஆமா.
ஒரு தடவை வச்சு அண்ணன் சொல்கிறத நம்ம பார்த்தோமா? பார்க்கலையே. ஏன் வாயை திறக்க மாட்டேன்ற?
ம் ம்
அவ்வளோ பெரிய ஆளா நீ? எனக்கு ஒன்றுமே புரியல.
இல்ல, அவர் எந்த கட்சிக்குமே சப்போர்ட் பண்ணாம தானே சார் இருக்காரு, எந்த கட்சிக்கும் ஆதரவு கொடுக்கல.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், உன்னைய அன்பாக நேசிக்கக்கூடிய நபர்களையே உன்னையால் நேசிக்க முடியலன்னா உன்னை அரசியல் இறங்கி என்ன புடுங்க போகிறேன்னு நான் கேட்குறேன் சீமானை. அதை நாசமாக்கணும்னு சொன்னால் இந்த கூத்தாடி கூட சேர்ந்தால் நாசமாக போயிடும்.
சரி சார்.
அவனுக்கு கொள்கையும் இல்லை, கோட்பாடும் இல்லை. இதேமாரி 10 நாயகர்கள் வந்தாலும் சீமானை தாண்டி போக முடியாது.
ஓகே.
ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் இடத்துல இன்றைக்கி இருக்கார். அதை தாண்டி போக வாய்ப்பு இல்லைன்றது தான் என்னுடைய பார்வை.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் மதிப்புக்குரிய tada rahim அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
ரொம்ப நாளாவது நம்ம நேர்காணல்ல சந்திச்சு.
ஆமாம்.
சார், ஆக்சுவலி திமுகவுக்கு எதிராக பேசுறவங்களும் சரி, திமுக கட்சியில இருக்கிறவங்களும் சரி, அரெஸ்ட் ஆகிறது ரிலீஸ் ஆகுறதுன்றது இப்போ வந்து அடுத்தடுத்து நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு அரசியல் பயணமா நீங்க பார்த்தாலுமே இப்போ நாம் தமிழருடைய அந்த ஆடியோ லீக்கா இருக்கட்டும், அடுத்தடுத்து இந்த ஆடியோ லீக் இருக்கு, அதுலயுமே திமுகவோட கை இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா அடுத்தடுத்த ஆடியோ ரிலீஸுக்கும் சீமானுக்கும் எந்த தொடர்பும் இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது திமுகவுடைய கை வெளியேறு திமுக காரன் இருக்காங்க.
சரி சார்.
அப்போது அவர் குரலை அவரும் நான் என் குரல் இல்லைன்னு சொல்கிறது இல்லை,
ஆமா, அவர் மறுக்கிறதும் இல்ல.
மறுக்கிறதும் இல்லை. அது எப்போ பேசுனது, அப்போ பேசுனது, எப்போ பேசுனது, அதை எப்படி அவங்க திமுக ஐடி விங்குக்கு போயிருக்குன்றது நமக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது.
ஆமா.
அப்போது நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானுக்கு கூட இருக்கிறவங்க எல்லாமே திமுகவினுடைய அனுதாபிகள் நிறைய பேர் இருக்கிறது தான் நமக்கு தெரியுது. ஏன்னு சொன்னால் இது போன்ற விஷயங்கள் இப்போ என் செல்ஃபோனில்
ஓகே ஓகே. நாம் தமிழரா திமுக காரங்க இருக்காங்கங்கிறீங்க.
நாம் தமிழர் இல்லை, அதாவது சீமானுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் தம்பிகள் நிறைய பேர் திமுகவுக்கு விசுவாசமாக இருக்காங்களோ அப்படின்னு தோணுது. ஏன்னு சொன்னால் இப்போ என்னுடைய அலைபேசியிலேருந்து ஒரு தகவல் வந்து வெளியே போயிருக்குன்னா, அப்போ நான் ஒன்று வெளியே கொடுத்துருக்கணும், இல்லைன்னா என் அருகில் இருக்கணும்.
ஓகே ஓகே. ஆமா
நான் இப்படி உட்காந்து ஏதோ பேசிகிட்டு இருக்கும்போது என் ஃபோனை எடுத்து என் ஃபோன்லேருந்து ஃபார்வர்டு பண்ணிடணும்.
ஆமா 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 சார்.
இது ரெண்டு தான் விஷயம் தான் நடந்திருக்கணும். அப்போது தொடர்ந்து இது போன்ற விஷயங்கள் ஒரு சர்ச்சை கருத்துக்களாக வருதுன்னு சொன்னால், அப்போது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து ஒன்று அந்த அலைபேசி விஷயத்தில் வந்து தெளிவாக இருக்கணும், வேறு யார்கிட்டையும் கொடுக்காம.
ம்.
அது ஏன்னா ஒரு கட்சின்னும் போது இது போன்ற பேச்சுக்கள்லாம் சர்வசாதாரணம்.
Okay sir.
இதெல்லாம் வந்து இப்போது kaliammal பற்றி இப்படி பேசுகிற அப்படி பேசுகிற, இல்லை அவரை பற்றி இப்படி பேசுகிற இப்படி பேசுகிற, அதெல்லாம் பேச்சு இல்லை. ஏன்னு சொன்னால் அது கட்சின்னும் போது என்ன பண்ணுவாங்க, அப்படி தான் பேசுவாங்க. சில நேரங்களில் வந்து கொஞ்சம் ஓவராக பண்ணால் ஓவராக போகிற நீ போயிடுச்சு அப்படின்னு சொல்லி பேச, அதெல்லாம் வந்து பொது வெளியில் விட்டுறாதுன்னா ஒரு கேவலமாக தான் இருக்குது. இதனால் எப்படி போச்சு சீமானுடைய ஃபோன்லேருந்து எப்படி போகுது அப்படின்றது தான் கேள்வி.
ஆமா, அதுதான் அதிமுகலாம் இருக்கு, அவங்களதெல்லாம் போல, சீமான் சார் மட்டும் தானே போகுது
ம் போகுது அப்படின்னு சொன்னால் அப்போ அவர் தான் அதை வந்து என்ன பண்ணணும், இனியாச்சும் இனி வருங்காலங்களாச்சும் அந்த அலைபேசி விஷயத்தில் அவர் கரெக்டாக இருந்துக்கணுன்றேன் நான்.
ஏன் சார் ஒரு சைபர் கிரைம்ல கூட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் சீமான் சார், அதெல்லாம் அவர் எதுவுமே அவர் பண்ண மாட்டேங்கிறாரே.
இல்லை அவர் தான் ஆமாம் நான் தான் பேசினேன் இப்போ என்ன அப்படின்றாப்புல. நீங்கள் பேசுனது இருந்துட்டோம், நீங்கள் பேசலைன்னு சொல்லி வாதம் பண்ணல யாரும்.
ஓகே.
ஆனால் உங்கள் ஃபோன்லேருந்து எப்படி போகுது இதுதான் கேள்வி.
ம்.
இதுக்கு வந்து சீமான் தெளிவுபடுத்தணும்.
இல்ல இப்ப இவர் இப்படி பேசுறதுனால அது மக்கள் மத்தியில தவறாதானே போய் சேரும் அப்படின்னு அவர் நினைக்கலையா?
நிச்சயமாக நிச்சயமாக தவறாக போகுது. அதை வந்து எதிரிகள் ஒரு விதமான விமர்சனத்துக்குள்ளாகிறாங்க.
ஓகே. ம்.
ஆனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் இருக்காப்புல சீமானை பொறுத்தவரையிலும்.
ஓகே. ம்.
ஆனால் இது வந்து ஒரு தவறான அரசியல், இதெல்லாம் ஒரு தவறான முன்னுதாரணம்.
ம்.
புரியுதுங்களா? அதை வந்து அவர் வந்து திருத்திக்கணும். அவருடைய அலைபேசியிலேருந்து ஒரு தகவல் வெளியே போகுதுன்னு சொன்னால் இந்த ரெண்டு காரணம் தான்.
ம். ம். ம்.
ஒன்று அவராக அனுப்பியிருக்கணும், இல்லை அவருக்கு நெருக்கமானவங்க எப்படியாவது திருட்டுத்தனமாக அனுப்பியிருக்கணும் என்பது அவருக்கு நெருக்கமானவங்க யார் என்ற கேள்விகள் வரும்.
இல்ல வேற யாராவது. ஓகே சார், இப்ப தொடர்ந்து kaliammal kaliammal kaliammal, போன ஆடியோவும் kaliammal அவர்கள் பத்தி தான், இப்பவும் அதே தான். அவங்க வேட்பாளரா இவரே தேர்ந்தெடுத்து வேட்பாளரா நிக்க வச்ச ஒரு கேண்டிடேட் அவங்க. ஸோ அப்படி இருக்கும் போது அவங்கள பத்தியே ஒரு விமர்சனத்தை அவர் முன் வைக்கிறாரு. ஆனா காளியம்மாளும் அமைதியா தான் இருக்காங்க, அவங்களும் ஒன்றும் பேசுறது கிடையாது இதை பத்தி. வேட்பாளரா தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர்களை பத்தியே இப்ப இவர் அவதூறா பேசுறாரு, இதனால நாம் தமிழர்ல இருந்து நிறைய பேர் விஜய் கட்சிக்கும் தாவறதுக்கான நிலைமை ஏற்படும் அப்படிங்கிறாங்க.
இல்லை அது வந்து எப்படின்னு சொன்னால், இது அதாங்க அவர் வந்து கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கணுங்க. அது செல்ஃபோன்லேருந்து போயிருக்குன்னு சொன்னால் எப்படி போச்சு என்ன போச்சு, அது சம்மந்தப்பட்டவங்க யார் அது மூலியமாக போயிருக்குன்னு சொன்னால் அவங்க மீது நடவடிக்கை எடுத்தால் தான் இனி வருங்காலத்தில் இது போன்ற விஷயங்கள்லாம் வெளியே போகாது.
சரி சார். Okay sir. ம்.
ஆனால் இதெல்லாம் வெளியே போகுதுன்னு சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு தவறு. அது எப்படி போகுதுன்றது தான் கேள்வி.
ம்.
அதை திமுக அது பயன்படுத்த தான் செய்வான்.
சீமானுக்கு எதிரானவங்க பயன்படுத்த தான் செய்வாங்க.
கண்டிப்பா பயன்படுத்துவாங்க.
அப்போ நீங்கள் பேசுனது கூட பிரச்சனை இல்லை. எல்லா கட்சி தலைவர்களும் ஒரு சில கோபத்தில் வந்து தன்னுடைய தொண்டர்களுக்கு இப்படி பேசுகிறது வழக்கம் தான் அது. ஆனால் இது அடிக்கடி ஒன்று ஒன்றா லீக் ஆகிட்டே இருக்குன்னு சொன்னால் இதுக்கு என்ன காரணம்? இதுதான் மெயின் வந்து இது நாம் தமிழர் கட்சி சுய பரிசோதனை செய்யணும்.
ம். பேசுவதும் தவறு, வெளில போறதும் தவறுங்கிறீங்க.
ஆமாம், அதாவது பேசுறது கூட பேசுகிறாங்க.
ம் ம்.
கட்சி எல்லா அரசியல் கட்சியிலுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து பேசுகிறாங்க.
ஓகே. எல்லா தலைமையும் பேசுதுங்கிறீங்க, பேசுவாங்கங்கிறீங்க.
பேசுவாங்க, பேசுகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு திமுக தலைவர் கலைஞர் இருக்கும்போது சுப்புலட்சுமி ஜெகதீசனை வந்து அவ்வளோ அசிங்க அசிங்கமாக திட்டுவாராம்.
ம். ஓகே. ம்.
உதாரணத்துக்கு நான் கேள்விப்பட்டது சொல்கிறேன்.
உதாரணத்துக்கு ஓகே. ஆ.
ஆமாம், கேள்விப்பட்டேன். அப்போது அதெல்லாம் அந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு தொழில்நுட்பம் இல்லை.
ம். அதனால வெளில தெரியல.
இருந்ததுன்னா அது கூட பெரிய பேசு பொருளாக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான்.
ஓகே.
அதேமாரி எல்லா கட்சியிலையுமே வந்து பார்த்திங்கன்னா இது போல் வந்து சில கோப ஆத்திரத்தில் வந்து தன்னுடைய கட்சி ஆண் பெண் என்று பார்க்காமல் தொண்டர்களை வந்து திட்டுறது வந்து இயல்பு.
ம் ம்.
பட் அது எப்படி வெளியே போகுது?
ஓகே. ஆமா.
இல்லைன்னு சொன்னால் எதிரிகிட்ட இவர் யார்கிட்ட பேசினாரோ அவர் மூலியமாக போயிருக்கணும்.
ம்.
அப்போ இந்த விஷயத்தில் இது நாம் தமிழர் கட்சி ஒரு குழு அமைச்சு அது எப்படி வீடியோக்கள் போகுது, இது எப்படி பொது திமுக கைக்கு போகுது, ஐடி விங்க்கு, அதுவும் திமுக ஐடி விங்கே போகுதுன்னு சொன்னால் இதை வந்து இவங்க சுய பரிசீலனை செஞ்சால் இனி வருங்காலத்தில் இது போன்ற தவறுகளை நடக்காமல் தடுக்கலாம்.
போது. ஓகே. சரி சார். சார், அதனாலதான் விஜய் வந்து சீமான் கூட்டணிக்கு அழைப்பு விடுக்கும் போதெல்லாம் எதுவுமே பேசாம அமைதியா இருந்தாரா? இப்படிப்பட்ட ஒரு அவப்பெயர் கட்சிக்கு வருது அப்படிங்கிறதுக்காக.
என்னத்தை சொல்கிறது? நீங்கள் ஆகணும்னு சொன்னால் விஜயை தூக்கிட்டு வந்து இங்கே வந்து நுழைக்கிறீங்க பாருங்கள். விஜய்க்கும் சீமானுக்கும் ஏன் மலைக்கும் மடுக்கும் வித்தியாசம் இருக்குது.
இல்ல சார், அண்ணன் தம்பின்னு அவர் தானே சொல்றாரு, சீமான் சார் தானே சொல்றாரு அண்ணன் தம்பின்னு.
அவர் சொல்கிறாரு, நான் என்ன சொல்கிறேன், சரி நீ 10 தடவை சீமான் அண்ணன் அண்ணன் தம்பி தம்பின்றாப்ப, இவன் என்ன வானத்திலிருந்து குதிச்ச தேவதூதரா?
ஆமா.
ஒரு தடவை வச்சு அண்ணன் சொல்கிறத நம்ம பார்த்தோமா? பார்க்கலையே. ஏன் வாய் திறக்க மாட்டேன்ற?
ம் ம்.
அவ்வளோ பெரிய ஆளா நீ? எனக்கு ஒன்றுமே புரியல.
இல்ல, அவர் எந்த கட்சிக்குமே சப்போர்ட் பண்ணாம தானே சார் இருக்காரு, எந்த கட்சிக்கும் ஆதரவு கொடுக்கலையே.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், உன்னைய அன்பாக நேசிக்கக்கூடிய நபர்களையே உன்னையால் நேசிக்க முடியலன்னா உன்னை அரசியல் இறங்கி என்ன பிடுங்க போகிறேன்னு நான் கேட்குறேன் செய்வேன் நான் விஜய்.
ம் ம் ம்.
இப்போ என்னைய ஒருத்தர் நீங்கள் அன்பாக என்கிட்ட பேசுகிறீங்கன்னா நான் அன்பாக பேசுகிறேன்.
ஆமா.
அன்பாக என்னை புகழுறீங்கன்னா நான் அன்பாக உங்களை புகழுறேன். இது இயல்பு. அந்த இயல்பை கூட விஜயால் கடைப்பிடிக்க முடியலன்னு சொன்னால் இவெல்லாம் அரசியல் இறங்கி மக்களுக்கு என்ன பிடுங்க போகிறான்னு கேட்குறேன் நான் உங்கள்கிட்ட.
ம். ஓகே. தவெக கட்சி ஆரம்பிக்கும் போது சீமான் சார் வந்து என்னுடைய தம்பி வராரு, அவருக்கு நாங்க ஆதரவு கொடுப்போம், கூட்டணி சேர்ந்தா என்ன அப்படின்னு பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் அவர் சொன்னார் பதில். ஆனா இப்போ சடனா அவர் வந்து பெரியாருடைய போட்டோவுக்கு மாலை போட்டதா இருக்கட்டும், இல்ல இப்போ நடக்க போற மாநாட்டில் கூட நாமக்கல்லாம் எம்ஜிஆர் அவர்களுடைய படத்துக்கு மலர் தூவி அந்த நிர்வாகிகள் வந்து அதுக்கப்புறமா அந்த துண்டு பிரசுரங்களை வழங்க ஆரம்பிக்கிறாங்க. சோ இப்படி வந்து அவர் திராவிடம் சைடு போறதுனாலதான் இல்ல நான் தனித்தே போட்டியிடுறேன் அப்படின்னு சீமானும் அந்த அறிக்கையை விட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
உண்மையிலே சீமான் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு விதமான ஈர்ப்பு தமிழக மக்கள் மத்தியில் இருக்குது.
சீமானுக்கு ம் இருக்கு இருக்கு சார்.
சீமானுக்கு இருக்கா இல்லையா? இருக்குது. அதை நாசமாக்கணும்னு சொன்னால் இந்த கூத்தாடி கூட சேர்ந்தால் நாசமாக போயிடும்.
சரி.
அவனுக்கு கொள்கையும் இல்லை, கோட்பாடும் இல்லை.
இந்த மாநாடுல தெரிஞ்சிரும்ல சார் கொள்கை கோட்பாடு என்னன்னு.
இந்த மாநாட்டில் என்ன தெரியும்?
அவர் இந்த கொடி அறிமுகப்படுத்தும் போதே சொன்னார்ல மாநாடு.
பேசுறது கொள்கை கோட்பாடு இல்லைம்மா.
Okay sir.
பேசுறது கொள்கை கோட்பாடு இல்லை. இப்போ திமுக கூட தான் சொல்லுது, சனாதனத்தை எதிர்ப்போம், சமூக நீதியை காப்போம்னு சொல்கிறாங்க.
ம். ஓகே.
ஆனால் இவங்க எத்தனை முறை அந்த சனாதன பாஜக கூட கூட்டணி வச்சாங்கன்றது பார்க்கணுமா இல்லையா?
ஆமா.
பேசுவது, அதாவது ஒரு புத்தகம் ஒன்று இது யாரோ எழுதி அதில் கரெக்ஷன் பண்ணி பார்த்து சரி பார்த்து அதன் பிறகு ஒரு புத்தகமாக வெளியிடுற கொள்கை முக்கியம் இல்லை, நடைமுறை தான் முக்கியம்.
Okay sir.
ஒரு கட்சி ஆட்சி என்பது அந்த கொள்கை திட்டம் இருக்குன்றது முக்கியம் இல்லை.
ஓகே.
எல்லாருக்கும் கொள்கை இருக்குது, எந்த கட்சிக்குமே நாசமான கொள்கை இல்லை, எல்லா மக்கள் நலம் சார்ந்த கொள்கை தான் இருக்குது.
ம். <laughs> ஓகே.
ஆனால் அவங்களுடைய நடைமுறை, அவங்க ஆளக்கூடிய ஆட்சி முறை இதுதான் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
ம். சரி.
புரியுதுங்களா? அதனால் விஜய் வந்து கொள்கை மாநாட்டில் அறிவிச்சிடுவார்.
ம்.
அறிவிச்சோம்னா அந்த கொள்கைப்படியே கோட்டுப்படியே போவாரா?
மேபி இருக்கலாம். புது புது கட்சியில சார். நமக்கு தெரியாதுல்ல, அதனால நான் கேட்கிறேன்.
<laughs>
எனக்கு தெரியாது, உண்மையா சொன்னா எங்களுக்கு தெரியாது, அதனால உங்ககிட்ட கேட்கிறேன். புது கட்சி ஒரு மாற்றம் வேணும்னு மக்கள் எதிர்பார்க்கறாங்கல்ல, புது கட்சி ஒரு மாற்றம் வேணும்னு மக்கள் எதிர்பார்க்கறாங்க. ஸோ அந்த வகையில இந்த இப்படிப்பட்ட சீமான் மேல இருக்க அவப்பெயர் விஜய் பக்கம் திரும்ப வாய்ப்பு இருக்கு.
நீங்கள் ஏன் திரையிலேயே தலைவர்களை தேடுறீங்கன்னு கேட்குறேன்.
இது வரைக்கும் திரையில தானே முதலமைச்சர்கள் வந்து
நிஜத்தில் நிறைய நாயகர்கள் இருக்காங்க.
வெளியில தெரியலல்ல.
தெரிஞ்சாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எத்தனை பேர் இருக்காங்க?
நீங்க உதாரணத்துக்கு யாராவது ஒரு 2-3 தலைவர்களை சொல்லுங்களேன் நிஜ வாழ்க்கையில.
ஏன் அது இப்போ சீமானே எடுத்துங்க, ஓரளவுக்கு தொடர்ந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-15 வருஷமாக மக்கள் பக்கமே நின்று பேசிட்டு இருக்காரு.
சரி. 10 வருஷமா பேசிக்கிட்டு இருக்காரு.
அது அவருடைய கருத்து முரண்பாடுகள் நிறைய இருக்குது, அது வேறு விஷயம்.
ம். ம்.
அவருக்கே உண்டான பாணியில் அவர் பேசிட்டு தானே இருக்கார்.
ஆமா.
பட் அதேமாதிரி நபர்களை தேர்ந்தெடுங்க. இவெல்லாம் என்னங்க, என்னம்மா நீ திரும்ப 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 விஜய் விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு.
இல்ல சார், நான் கேள்வியே வந்து எதனால இதை கேட்கிறோம்னா, இப்படிப்பட்ட ஒரு நல்ல பேர் எடுத்துட்டு இருந்த இப்ப கட்சியில இருந்து இப்படி ஒரு அவப்பெயர் வர்றதுனால மக்களுக்கே தோண ஆரம்பிக்கும்ல, நமக்கு இவங்கெல்லாம் வேணாம், நம்ம ஒரு புது கட்சியில நோக்கி நம்ம பார்வை போகலாம் அப்படின்னு மேபி மக்கள் யோசிக்கலாம்ல. அதற்காக தான் இந்த கேள்விகளை உங்ககிட்ட கேட்கிறேன்.
இல்லை, நானே சொல்கிறேன், விஜய் வந்திருக்காப்புல, அவன் தமிழ் தேசிய சித்தாந்தத்தை முன்னெடுப்பானா, இல்லை திராவிட சித்தாந்தத்தை முன்னெடுப்பானா, இல்லை முதலாளித்துவ சித்தாந்தத்தை முன்னெடுப்பானா, அல்லது தொழிலாளர் சித்தாந்தத்தை முன்னெடுப்பானா, இல்லை கார்பரேட் கம்பெனிகளுக்கு ஒத்து உதுவானா?
ம். ம். ம்.
எதுவுமே இல்லை, எதுவுமே நமக்கு தெரியாது, ஜீரோ.
சனாதனத்துக்கு எதிராக இருப்பாரா இல்ல ஆதரிப்பாரா? ஓகே. ம்.
அப்படி இருக்கும்போது விஜய் விஜய்ன்னு ஏன் அல்லல் படுறீங்கன்ற நான்.
ஓகே. ம்.
பட் இப்போ கொடி அறிமுக விழாவிலே பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த கட்சியினுடைய அதாவது மாநில நிர்வாகிகளை வச்சு மாநில நிர்வாகிகள் கையை பிடிக்க சொல்லி கொடியை அறிமுகம், இவனா கையில் இப்படி பிடிச்சி கொடியை அறிமுகப்படுத்துகிறான்.
ம்.
தன்னுடைய தொண்டர்களை கூட நம்பாமல் பவுன்சர்களை வர வச்சு அந்த கொடி அறிமுக நிகழ்ச்சியை நடத்துகிறான். தொண்டர்கள்லாம் கம்பிக்கு அந்த பக்கம் நின்று காத்துட்டே இருக்கிறான், நிற்க வைக்க வச்சுட்டு.
நிக்கிறாங்க. ஓகே. ஆ.
அப்போது எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற மாஸ், கருணாநிதி போன்ற மாஸ் லீடர்களே இது போல் செய்யலை. பவுன்சர்களை கூப்பிட்டு வச்சு பண்ணலை. அப்படிங்கும்போது இவன் ஒரு புது விதமான ஒரு அரசியலை முன்னெடுக்கிறான்னா மக்கள் எப்படி நேசிப்பாங்கன்னு சொல்கிறேன் நான்.
ம். Okay sir. ம். ஸோ இது அதாவது புது கட்சி அப்படின்னா கூட கொள்கை கோட்பாடு நமக்கு தெரியல, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ நான் சீமான் சாரோட பத்தி நான் கடைசியா ஒரே ஒரு இந்த கேள்வி மட்டும் தான் சார் எனக்கு சந்தேகமாவே இருக்கு. தொடர்ந்து இப்படி வந்துட்டு சீமான் சார் 10 வருஷமா பேசிட்டு தான் இருக்காரு, நீங்க சொல்லிட்டீங்க. இப்பதான் ஆனா 10 வருடங்கள் கழிச்சு ஒரு மாநில அந்தஸ்து அந்த கட்சிக்கே கிடைச்சிருக்கு. இன்னும் எத்தனை நீண்ட கால பயணம் ஒரு மேற்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க இன்னும் ஆட்சி அதிகாரத்துல வர்றதுக்கு?
என்ன பண்ணுறது, உங்களை மாதிரி தான் தமிழக மக்களும் இருக்காங்க. திரையில தான் தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலையில் தமிழக மக்கள் இருக்காங்க. அப்படி தான் நீங்கள் பார்க்கணும்.
Okay sir.
ஆனால் உண்மையாக கொஞ்சம் நேசிக்கக்கூடிய ஒரு போராடக்கூடிய ஒரு மக்களை வந்து நாம் வந்து அதிகாரத்தை கொண்டு வரணும்னு மக்கள் நினைச்சாங்கன்னா நாளைக்கே வந்துடுவார்.
ஓகே. ஸோ இது வந்து இதோட இந்த நீண்ட கால பயணம் அவரோடது இன்னும் தொடர்ந்துட்டே இருந்தா வரக்கூடிய காலகட்டங்களில் அவரும் முதலமைச்சர் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்புகள் இருக்குது.
அதான் என்ன வேணாலும் நடக்கலாம் தேர்தலை பொறுத்த வரைக்கும்.
என்னை பொறுத்தவரை விஜய் இல்லை, விஜய் மாரி 10 நாயகர்கள் வந்தாலும் சீமானை தாண்டி போக முடியாது.
ம். ஓகே. ம்.
ஃபஸ்ட்டு செகண்டு தேர்ட் இடத்துல இன்றைக்கி இருக்கார்,
சரி. ஆமா, 3வது பெரிய கட்சி.
கட்சியாக இருக்குது.
ம்.
அதை தாண்டி போக வாய்ப்பு இல்லைன்றது தான் என்னுடைய பார்வை.
ஓகே சார், இவ்வளோ நேரம் வந்து இந்த அரசியல் சம்பந்தமான கேள்விகள் எல்லாமே அடுத்தடுத்து கேட்கப்பட்டது காரணம் வந்து இந்த 2026 தேர்தலை பொறுத்து தான் என்ன நடக்கும் அப்படின்றது மக்களுக்கு அதிகமான ஆர்வமும் இருக்கு. அடுத்தடுத்து சவுக்கு சாரும் ரிலீஸ் ஆயிட்டாரு, செந்தில் பாலாஜி அவரும் ரிலீஸ் ஆயிட்டாங்க. மாற்றம் இருக்கும் ஏமாற்றம் இருக்காதுன்னு முதலமைச்சர் சொல்றாரு. ஸோ அப்போ எப்படிப்பட்ட மாற்றம் அமைச்சரவையில இருக்க போது, இல்ல அடுத்தடுத்து எந்த விதமான சீமான் அவர்களுடைய அரசியல் பயணமோ, இல்ல எடப்பாடி சார் பேசுறதே இல்லை, அவரும் எங்கனே தெரியல. ஸோ இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல தான் இந்த அரசியல் பயணம் எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட கேட்டு இவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டோம் சார். பட் நிகழ்ச்சியில கலந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.